ஹாய் வணக்கம் காய்ஸ். நான் இன்றைக்கு ட்ரிங்கோமலையில் வந்து ஆர்மி மியூசியத்துக்கு வந்திருக்கிறோம். உள்ளுக்கு நாங்கள் வீடியோ பண்ணுறோம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கணக்கா எங்களோட தலைவருடைய ஆயுதங்கள் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு லைக் அண்ட் சப்போர்ட்டை பண்ணுங்கள். இங்கே பாருங்க, கப்பல் எல்லாம் வந்து இருக்குது. ஹார்பர் இது ட்ரிங்கோமலை ஹார்பர் இது. இந்த வீடியோ இந்த ஹார்பர் நாங்களுக்கு போகையில் பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பாருங்கள். இனிமேல் நாங்கள் தொடர்ந்து போட ட்ரை பண்ணுறோம். ஓகேவா?
இதுண்ட நுழைவு வாசல் இதுதான்.
அதாவது நாங்கள் நுழைவுக்கான டிக்கெட்டை இங்கே தான் எடுப்போம். I think ticket நான் நினைக்கிறேன் நூறுரூவா பக்கம் ஒரு ஆளுக்கு. அதாவது ஸ்ரீலங்கன் எங்களோட குடியுரிமையான ஆட்களுக்கு நூறுரூவா, அதர் கண்ட்ரிக்கு கொஞ்சம் ரேட் கூட. அவங்க சின்னதாக ஒரு மேப் வச்சுருக்காங்க, எங்கெங்கே இடம் பார்க்கணும் என்ற மாதிரி ஒரு மேப் வச்சுருக்காங்க. மக்களை தான் முதலாவது என்ட்ரன்ஸ். இதில் பார்த்திங்கன்னா வெப்பன் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் கிடக்குது, அதாவது உபகரணங்கள் எல்லாம் இருக்குது. அப்படி ஸ்டார்டிங்கில் வந்து ஃபுல்லாக இது கன்ஸ் தான் இங்கே. இதில் வந்து விடுதலை புலியிலிருந்து கைப்பற்றின ஆயுதங்களும் இருக்குது. இந்த எல்எம்ஜி கன், எல்எம்ஜி கன்ஸ் இருக்குது பாருங்கள். இதான் எல்எம்ஜி கன் காய்ஸ். இந்த கன்னை பார்த்துருக்கீங்களா யாரும்? பப்ஜியில் பார்த்துருக்கோம், அதை தான் சொல்கிறேன். ஆனால் மற்ற எங்களோட அண்ணாக்கள், இப்போ நானும் நைன்டீன் கிட்ஸ் தான். இப்போ இப்போத்திய ஜென்ரேஷன் நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா இந்த கன்னுகள் வந்து பப்ஜிலையும் கேமில் தான் பார்த்துருப்போம். எயிட்டீன் கிட்ஸ் அதுக்கு பெரிய ஆட்கள் எல்லாம் பார்த்துருப்பாங்க. அதுக்கு எயிட்டீன்ஸுக்கு மேற்பட்ட ஆட்களும் பார்த்துருப்பீங்க இந்த கன்னுகள். உண்மையாக வடிவாக செட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அது ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் நல்ல ஒரு வேலை செய்திருக்குது. நான் இப்போ தான் எனக்கு பார்க்க டைம் கிடைச்சது. இது நான் நினைக்கிறேன் டூ இயர்ஸுக்கு முதலே திறந்துட்டாங்க போல இருக்குது.
இதுதான் அந்த சமிச்சை உபகரணங்கள்ன்றாங்க. இதை கொண்டு வந்து காட்டுங்க, உங்களோட பசங்களை காட்டுங்க, எல்லாம் படிக்கட்டும். நான் இது வீடியோ ஃபுல்லாக போடுறதுக்கு ரீசன் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ என்ன மாதிரி பார்க்காதாக்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நம்ம எனக்கே அங்கே ட்ரிங்கோ போன பிறகு தான் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரியும். ஆனால் இன்னும் ஒரு இடம் இருக்குதாம் என்ன நேவி.
இப்போ ட்ரிங்கோமலையில் இருக்கிற நேவி கேமை வந்து நாங்கள் விசிட் பண்ண முடியும். அங்கேயும் விடுதலை புலிகளோட ஆயுதங்கள் இருக்குது, பார்க்கலாம். ஸ்ரீலங்கனுடைய ஆயுதங்கள் இருக்கும், பார்க்கலாம். அது வந்து என்னென்னா நாங்கள் முதலே அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கணும்.
நேராக போய் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் நேராக போய் பாருங்கள். இப்போ நீங்கள் முன்னாடியே பார்த்துருக்கலாம். சில வேளை என்ன மாதிரி இருப்பீங்க தானே, சில பேர் பார்க்காம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணுறாங்க இப்படின்னு தானே. அப்படி நீங்கள் பார்க்க போகிறீங்க அல்லது பார்த்துட்டு இப்போ வீடியோவை பார்த்துட்டு இப்போ இந்த பார்த்த ஆட்கள் இருப்பீங்க தானே, அப்படி ஒரு கமெண்ட் போடுங்க. நான் அந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு பார்த்தேன்னா நல்லா இருந்துச்சு, இல்லை என்ன வீடியோ பிடிச்சிருந்துச்சு என்றால் கமெண்ட் போடுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் வீடியோ செய்ய ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அநேகமான கன்ஸ் இந்த இதெல்லாம் விடுதலை புலிகளிடமிருந்து மீட்ட கண்ணண்டு தான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் பார்த்தா பாகுபலி வெப்பன்ஸ் மாதிரி இருக்குல்ல. புதுசு புதுசாக இவங்களே தயாரிச்சிருக்காங்க. உள்ளே இருக்குதுல்ல. இதுவும் எங்கள் விடுதலை புலிகளோட ஆயுதம் தான். இது பவுண்ட் அரவுண்டுன்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு ஆட்டோமேட்டிக் கன் உண்டு. இதில் நான் பாட்டில் பார்த்துருக்கேன். இந்த சாங்ஸ் இவங்க யூடியூப்பில் போட்டிருக்காங்க சாங்ஸ், இதில் பார்த்துருக்கேன், நல்லா இருக்குது. இது வந்து ஸ்ரீலங்காண்ட ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வந்து பாகிஸ்தான்லேருந்து வாங்கியிருக்காங்க ராக்கெட் லான்ச்சர். இது வந்து விடுதலை புலிகளுடைய ராக்கெட் லான்ச்சர். இது நம்ம அவர் கிரியேஷன் எல்லாம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இவங்களை ஓனாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஏன் கன் கூடி கிரியேட் பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் கொண்டு வந்து காட்டுங்க பசங்களுக்கு. ஓ, பேராசூட் செட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. மரத்தில் செட் பண்ண மாதிரி.
நம்ம மக்களை அழித்த வெப்பன் அதெல்லாம் அதெல்லாம் முன்னாடி நாங்கள் வரும்போது அப்படி நடுங்குவோம் என்ன. அப்புறம் நம்ம அயல் நாடான இந்தியன் மக்கள் வந்து பார்க்கலாம். வந்து பார்த்துருப்பீங்களோ தெரியல, நீங்கள் பார்க்காதவங்க வந்து பாருங்கள். இப்போ யாழ்ப்பாணத்தால் வரலாம் போலடா கண்ட. கைஸ், இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகேவா? நெக்ஸ்ட் டைம் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இவ்வளோ அரக்கன் மத்தியில் ஒரு குட்டி வண்டு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ வந்து ட்ரிங்கோவில் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கிறேன், திருக்கோணேஸ்வரம் எடுத்திருக்கேன், கோயில்கள் எடுத்திருக்கிறேன், சேர்த்து போடுறேன், ஓடுற லைனாக போடுறேன். இந்த வீடியோக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கள். ஓகே, பாய்.